ம், நீ பாட்டுக்கு பேசு.
இந்த அருமையான விநாயகர் சதுர்த்தி நாளில் கணபதி காயத்ரி பார்ப்போம். வாக்கு உண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலரால் நோக்கு உண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் கஜானனாய நம. ஓம் விக்னராஜாய நம. ஓம் சித்திப்பிரதாய நம. ஓம் கணாதிபாய நம. ஓம் பார்வதி தனயாய நம. ஓம் ஏரம்பாய நம. ஓம் ஏகதந்தாய நம. ஓம் வரப்பிரதாய நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் அக்ரபூஜ்யாய நம. ஓம் பாலகப்பிரியாய நம. ஓம் நித்ய பிரம்மசாரிணே நம. ஓம் அஸ்வத்த மூலவாசாய நம. ஓம் யோகி நிவாசாய நம. ஓம் மோதக பஷகாய நம. ஓம் வித்யாராஜாய நம. ஓம் மூஷிக வாகனாய நம. ஓம் விநாயகாய நம. ஓம் அஞ்ஞான நாசகராய நம. ஓம் பித்ருபக்திமதே நம. ஓம் வீரகணபதியே நம. ஓம் ஞான கணபதியே நம. ஓம் சித்தசேவிதாய நம. ஓம் கிருத்தகிருதே நம. ஓம் சம்போதராய நம. ஓம் மகேஸ்வர மோதகராய நம. ஓம் ஓங்கார ரூபாய நம. இப்படி பல நாமங்கள் வந்து விநாயகருக்கு இருக்குது. அவரை வந்து இந்த பிள்ளையார் சதுர்த்தி நாளில் கொண்டாடணும். வெள்ளி தங்கம் அப்படி ஏதாவது ஒரு விக்கிரகத்தை வச்சு, இல்லை மண்ணில் பிள்ளையார் பிடிச்சி அப்படி பிரதமை செய்து அவரோட உருவத்தை செய்து, இல்லை சின்னதாக ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி கூட வணங்கி வரலாம். இந்த பூஜை செய்து வணங்கினா என்னென்ன கிடைக்கும்னு எவ்வளோ பெரிய பெரிய மகான்களெல்லாம் சொல்லியிருக்காங்க. நம்மளால் முடிஞ்ச கொழுக்கட்டையோ அல்லது தின்பண்டம் செய்து அதை நெய்வேத்தியம் செய்து அவருக்கு ஒரு நமஸ்காரம் செய்தால் எவ்வளோ எவ்வளோ பெரிய பெரிய அனுகிரகங்கள்லாம் ஏற்படுதுன்றது அதை செய்து பார்க்குறவங்களுக்கு, செய்து அதை வணங்கி உணர்வுபூர்வமாக அனுபவித்தவங்களுக்கு தான் தெரியும். பழங்கள், அப்பம் எது முடியுமோ அது, ஒரு வாழைப்பழம் ஏதாவது காலையில் குளிச்சுட்டு நம்மளோட எல்லா விதமான வேலைகளும் முடிச்சுன்னு மெதுவாக அவரை கூட வணங்கலாம். அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. எத்தனையோ விதமான பெரிய வேலைகள் நடுவில் கூட இந்த மாதிரி சில சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி நாள் வரும்போது அதை பயன்படுத்திக்கிறது தான் நம்மளுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். எல்லா இடத்துலையுமே நம்ம தமிழர்கள் மட்டும் இல்லை, எல்லா வித ஊருங்கள்லேயும் கணேச சதுர்த்தின்னும் கும்பிடுறாங்க, வணங்கின்னு வரா. விநாயகரை வணங்குறது வந்து அவ்வளோ பிரசித்தியம். இந்த காலத்தில் மட்டும் இல்லை, எ எத்தனை யுகங்களாகவும் விநாயகரை நம்ம வணங்கிட்டு வர்றோம். விநாயகர் பெருமானோட அந்த அனுகிரகத்தை சொல்லி மாளாதுங்க. ரொம்ப அனுஷ்டானம் ஏதாவது ரொம்ப லௌகீகமாக நம்ம அவரை வணங்கணுன்றதே கிடையாது. என்ன வச்சு வணங்கினாலும் அவரை ஏற்றுக்கக்கூடிய தன்மை உள்ளவர். எது கேட்குறோமோ அது கொடுப்பாரு. ஈஸியாக சுலபமாக வேறு இடத்துக்கெலாம் போய் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. நம்ம நினச்ச இடத்துல ஒரு மஞ்சள் பிள்ளையாரோ சந்தன பிள்ளையாரோ அட்லீஸ்ட் மண் வச்சு ஒரு களிமண் பிள்ளையார் அந்த மாதிரி வச்சு ரெண்டு அருகம்புல் சொ சொருகி ஒரு குங்குமம் வச்சாவே அவர் விநாயகராக வந்துடுவார் நம்மளுக்கு. அவ்வளோ எளிமையாக கும்பிடலாம். எத்தனை வித இதை வச்சு அதை வச்சுன்றதெல்லாம் கிடையாது. அவரை மனசார கும்பிட்டு என்ன கேட்குறீங்களோ அதை கொடுக்கக்கூடியவர். அதுவும் இந்த சதுர்த்தி நாளுன்றது, ஆவணியில் வர சதுர்த்தி நாளுன்றது அவருக்கு அவ்வளோ விசேஷம். செய்து தான் பாருங்களேன் இந்த முறை எப்படி என்ன வித இது கிடைக்குதுன்ட்டு. இந்த தினத்தை பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி அங்கங்கே எத்தனை மக்கள் எப்படியெல்லாம் கும்பிடுறாங்க, வணங்கி அவங்க அருளாசி பெறுறதுக்கு காத்துட்டுருக்காங்கன்றதை பாருங்கள். இந்த வீடியோவில் ஒரு ஒரு இடத்துலையும் போய் எப்படி மக்களோட அந்த உணர்வுபூர்வமான பக்திமயமான இந்த வணங்குதலை உங்களுக்கு காட்சிப்படுத்தி இருக்கிறோம் இந்த வீடியோவில். விநாயகரை துதிக்கும் போது அவரை வந்து எப்படி பக்தி சிரத்தையோடு அனுஷ்டிக்கிறோமோ அதுதான் அவருக்கு பேரானந்தம் கொடுக்குற ஒரு, என்ன சொல்கிறது, அவ அவரோட அந்த அருளாசியை வாங்கிறதுக்கு அந்த அற்புதத்தை வந்து நீங்கள் பெறத்துக்கு இந்த இது இந்த டைமை வந்து பயன்படுத்திக்கங்க. எத்தனையோ விதவிதமான டிசைனில் எத்தனையோ எத்தனையோ பேருக்கு இதுக்கு வேலை இருக்குது. அந்த உருவம் செய்கிறதுக்கு, திருப்பியும் வண்டி வாகனத்தில் எடுத்துன்னு வர்றதுக்கு, பழம் விற்கிறவங்களுக்கு, அது மாதிரி எல்லாரும் பயனடைகிற மாதிரியும் அந்த விதத்துலேயும் வந்து இருக்குது, இல்லைன்னு இல்லை. அவ அதே மாதிரி வருமானமும் அவங்களுக்கு ஈட்டுறதுக்கும் அது இருக்குது, வணங்குறதுக்கும் இருக்குது. எல்லா விதமான பசி போக்குற மாதிரி அவங்க சமைச்சு எல்லாம் விநியோகம் பண்ணுறது எல்லாமே இதில் வந்து ரொம்ப சிறப்பாக தான் நடக்குது. நம்ம தமிழகத்துங்கள்லாம் பார்த்திங்கன்னா பூசணிக்காய் வைக்கிறது எல்லாமே இந்த சமயத்தில் விரதத்தை அனுஷ்டித்து எல்லாரும் ஒற்றுமையாக கும்பிடுறது, நம்ம வணங்குறது. இதை வந்து நீங்கள் இந்த வீடியோ மூலிமா பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். எல்லா விதமான ஊருங்களுக்கும் இது பொருந்தும். அவரை வணங்கி நீங்கள் அந்த அருளாசியை பெற்றுக்குங்க. நன்றி, வணக்கம். சின்ன சின்ன ஸ்லோகங்கள் மூலயமா கூட அவரை வணங்கலாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுமே தெரியலையா? அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் திற பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கைத்தொழுதக்கால். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. விநாயகனே வெல்வினையை வேரறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பனிமின் கனிந்து. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்துத்துமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. இதெல்லாம் அவரோட ஸ்லோகங்கள். ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் வக்ரதுண்டாய வித்மஹே லம்போதராய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத்.